அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சுகத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் சுக்கிரனும் இணைந்து சுகஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே இந்த வேளையில் பலமுறை முயற்சி செய்தும் வெற்றி அடையாத சுப நிகழ்வை இந்த தருணத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் மிக முக்கியமான சம்பவமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்களே மறக்க முடியாத அளவிற்கு மிக சிறப்பான சம்பவங்களையும் மகிழ்ச்சி நிறைந்த காரியங்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் அனைத்தும் விலகி நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானம் யோகஸ்தானத்தை சூரியன் வலுப்படுத்த போகிறார். எனவே பல புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான யோகங்கள் வெற்றிகரமாக அமையும். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது வலுவாக யோகஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவற்றை நீக்கி சிறப்பாக துடிப்புடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். மங்களக்காரகன் சப்தமத்தில் இருப்பதால் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரப்போகிறது. அதே சமயம் விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இணைந்திருப்ப எதிர்பாராத விரய செலவுகளும் அலைச்சல்களும் இந்த தருணத்தில் அடிக்கடி சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அதுபோன்ற நிகழ்வுகளை மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் அவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை நன்மை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் மிக முக்கியமான சம்பவமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கைகூடும்.